குளச்சல் திக்கணங்கோடு ரோடு. இது வந்து முக்காடு பிளமிங் ஹாஸ்பிட்டலோட பக்கத்தில் ஒரு ஒன்பதரை சென்ட் இடம். நல்ல அருமையான இடம், சதுரமான கண்டம், வீடு வைக்க ஏற்ற கண்டம், அருமையான கண்டம். பாருங்கள், சுற்றியும் வீடு தான் இருக்குது.
ஆ
வீடு அருமையான கண்டம், சதுரமான கண்டம். ஒரு ஒன்பதரை சென்ட்
ஆ
விலை கிடக்கு. மூணரை லட்ச ரூபா கேட்குறாங்க.
ஆ
நல்ல அருமையான இடம், வீடு வைக்கிறவங்களுக்கு சரியான இடம்.
ஓ, நீங்கள் இல்லைன்னா இங்கே அங்கே கரங்கில் ஏதாவது போயிடலாம்.
மொத்தம் வீடு ஹாஸ்பிட்டலோட பக்கம், ஹாஸ்பிட்டலோட பக்கத்தில் தான் இருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு ஐம்பது அடி வரும்.
ஆ சரி சரி. ம் அப்படி ஏதாவது போனீங்கன்னா வீட்டை வாங்கிங்களா?
வீடு வைக்க அருமையான இடம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ நான் இப்போ நாளைக்கு இங்கே என்ன அப்புறம் சாயங்காலம் என்ன போய்க்கலாம் போகலாம்.
யாராக இருந்தால் தகவல் தெரியுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Buy sell property.